முக தரிசனம் காணும் முன் அக தரிசனத்தில் அம்மா. அம்மா என்றால் ஓர் அம்மாதான். உங்கள் அம்மா, எங்க அம்மா என தனித்தனி அம்மாக்கள் கிடையாது. ஒரே அம்மா. அம்மா என் நினைவுகளில் நுழைந்தபடி அலைக்கழித்து கொண்டு இருந்தாள் அம்மா. உன்னை முதல் முதலில் நான் எப்போது சந்தித்தேன்? உனக்கு நான் அறிமுகம் ஆகும் முன்பே எனக்கு நீ அறிமுகம் ஆகிவிட்டாய். உன் முதல் தரிசனம் எனக்கு அக தரிசனமாக இருந்தது. திரவங்களின் கதகதப்பில், நடக்கையில் புலப்படும் மெல்லிய அதிர்வுகளில், உடலை நனைக்கும் சிவப்பு நதியில், பனிக்குடத்திடலின் பாச பிடிப்பில் உன் முதல் தரிசனம் எனக்கு உள்முகத் தரிசனமாக இருந்தது. ஆனால் அம்மா, அப்போது என் பார்வை தொப்புள் கொடியில் இருந்தது. சந்தனமாக மேடிட்ட வயிற்றில் விரல்களால் நீ வருடிய போதும், அடிக்கடி என் வளர்ச்சியை அசைவுகளில் உணர்ந்த போதும் உன் முதல் தொடுதல் எனக்கு வாய்த்தது. பூ போன்ற வயிற்றில் மெத்தென்று உதைத்தேனே அம்மா, அப்போது என் பார்வை பாதத்தில் இருந்தது. உன்னுடைய மிச்சமாக வெளி உலகில் பிறந்தபோது பிடிபடாத ஒலிகளுடன் நோய் துகள்கள் படிந்த மருத்துவமனை சூழலில் என்னை எடுத்து உன் மடியில் சாய்த்து கொண்டாயே அம்மா. அப்போது என் பார்வை உன் சேலையின் கவிச்சி வாசனையில் இருந்தது. அந்த வாசனையில் உன்னை உணர்ந்தேன். உன் முக தரிசனம் காணும் முன்பே அகத்தரிசனத்தில் உன்னை உணர்.